ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்திங்கன்னா இயற்கணிதம் பயிற்சி மூணு புள்ளி ஒன்றில் ஒன்பதாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். கொஷின் பாருங்கள், என்ன கொடுத்துக்கிறாங்க? எம் கழித்தல் என் ஹோல் ஸ்கொயர் கூட்டல் எம் கூட்டல் n whole square is equal to two m square கூட்டல் என் ஸ்கொயர் என நிறுவுகன்னு கேட்டுக்கிறாங்க. நம்ம ரெண்டு சைடில் எதுனா எடுத்து ஒன்று நம்ம நிறுவணும். அப்போ பாருங்கள், இந்த சைடு எடுத்து நம்ம நிறுவலாம். இடது பக்கம் இது எடுத்துக்கின்னு இந்த சைடு இருக்கிறது நம்ம இருக்கணும். அப்போ இதுக்கு நம்ம ஃபார்முலா தீர்க்கணும். அப்போ பாருங்கள், இது எந்த வடிவில் இருக்குது? ஏ கழித்தல் பி ஹோல் ஸ்கொயரும் ஏ கூட்டல் பி ஹோல் ஸ்கொயர் வடிவில் இருக்குது. அப்போ இது ஃபார்முலா அப்ளை பண்ணி நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ பாருங்கள், இது இடது பக்கம், இடது பக்கம் இடது பக்கம் is equal to என்ன கொடுத்துக்கிறாங்க? எம் கழித்தல் என் ஹோல் ஸ்கொயர் கூட்டல் எம் கூட்டல் என் ஹோல் ஸ்கொயருன்னு கொடுத்துக்கிறாங்க. அப்போது இதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபார்முலா இது ஏ கழித்தல் பி. அப்போது ஏ கழித்தல் B whole square is equal to A square கழித்தல் டூ ஏபி கூட்டல் பி ஸ்கொயருன்னு வரும். அதுக்கப்புறம் ஏ கூட்டல் பி ஹோல் ஸ்கொயர்னா ஏ ஸ்கொயர் கூட்டல் டூ ஏபி கூட்டல் பி ஸ்கொயர் ஃபார்முலா வரும். இது சைடில் எழுதி வச்சுக்கோங்க. அந்த ஃபார்முலா அப்ளை பண்ணி தான் இது எழுதணும். அப்போ இது ஏ, இது பி. அப்போ பாருங்கள், எம் ஸ்கொயர் கழித்தல் டூ எம்என் கூட்டல் என் ஸ்கொயருன்னு வரும் ஃபஸ்ட்டுக்கு. அதே ரெண்டாவதுக்கு பார்த்தீங்கன்னா எம் ஸ்கொயர் கூட்டல் டூ எம்என் கூட்டல் என் ஸ்கொயருன்னு வரும். அப்போ பாருங்கள், இதில் இந்த கழித்தல் டூ எம் வருது, இங்கே இங்கே கூட்டல் டூ எம்என்னு வருது. அப்போ இது ரெண்டும் கேன்சல் ஆகிடும், கூட்டல் இருக்குது கழித்தல் இருக்குது. அப்போ மீதி இருக்கிறது எடுத்து எழுதுங்க. எம் ஸ்கொயர் கூட்டல் என் ஸ்கொயர் கூட்டல் மறுபடியும் எம் ஸ்கொயர் கூட்டல் என் ஸ்கொயர். அப்போ பாருங்கள், எம் ஸ்கொயர் ரெண்டு இருக்குது, என் ஸ்கொயரும் ரெண்டு இருக்குது. அதனால் டூ எம் ஸ்கொயர் கூட்டல் டூ என் ஸ்கொயர். அப்போ பாருங்கள், ரெண்டுத்துலேயும் ரெண்டு பொதுவாக இருக்குதுங்களா? அப்போ ரெண்டு பொதுவாக இருக்கிறதுனால வெளியே எடுத்துருங்க. ரெண்டு வெளியே எடுத்துட்டிங்கன்னா எம் ஸ்கொயர் கூட்டல் என் ஸ்கொயர். அப்போ பாருங்கள், இந்த சைடு இடது பக்கம் எடுத்தோம் நம்ம, வலது பக்கம் ஆன்சர் வந்துச்சுங்களா இங்கே? அப்போது தேர்ஃபோர் இது வலது பக்கம். அப்போது தேர்ஃபோர் எம் கழித்தல் என் ஹோல் ஸ்கொயர் கூட்டல் எம் கூட்டல் n whole square is equal to two m square கூட்டல் என் ஸ்கொயர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். ஒன்பதாவதுக்கு நிரூபிச்சிட்டோம். கரெக்ட். இடது பக்கம் எடுத்தோம், வலது பக்கம் ஆன்சர் வந்துச்சு. புரிஞ்சுதுங்களா?